Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு தணிக்கையில் 11th lesson. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சம்மு. ஸோ இதுலேயும் ஒரு சில கேள்விகள் வந்துட்டு நம்மகிட்ட கேட்க போகிறாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு தியரிட்டிக்கலாக ஒன்றும் சம்மாக எழுத போகிறதில்ல, நமக்கு வந்து எம்சிக்யூ தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான எம்சிக்யூ கேட்குற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு சில கொஷின் வந்துட்டு நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, கூட்டுறவு சங்கங்களின் நிதி நிலையை தெரிந்து கொள்ள என்ன தயாரிக்க வேண்டும்? ஸோ எந்த ஒரு சங்கமாக இருந்தாலும் அதோட நிதி நிலையை தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா அந்த சங்கத்தோட இருப்பு நிலை குறிப்பு, அதாவது பேலன்ஸ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தணிக்கை செய்யும் போது இந்த இருப்பு நிலை குறிப்பு பார்த்து தான் அந்த கம்பெனி எந்த லெவலில் இருக்குது, நல்ல க்ரோத்தில் இருக்கா இல்லை லாஸில் இருக்கான்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருப்பு நிலை குறிப்பு தான். ஓகேங்களா? அடுத்தது இருப்பு நிலை குறிப்பில் இடது பக்கத்தில் இடம்பெறுபவை, அதாவது பேலன்ஸ் ஷீட்டில் லெஃப்ட் சைடில் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. லெஃப்ட் சைடில் எப்பவுமே பொறுப்புகள் தான், லைபிலிட்டிஸ், அதாவது நம்ம கொடுபட வேண்டிய இனங்கள் எல்லாமே வந்துட்டு லெஃப்ட் சைடு, அதாவது பொறுப்புகள் அதெல்லாம் தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது இருப்பு நிலை குறிப்பில் வலது பக்கத்தில் இடம்பெறுபவை வந்துட்டு சொத்து, நம்மக்கிட்ட இருக்கிற அசட் ஏதாவது எது இருந்தாலும், நிலம் கட்டிடம் எதாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு ரைட் சைடில் தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது சென்ற ஆண்டு பொறுப்பு பகுதியில் உள்ள இனத்துடன் நடப்பாண்டில் உள்ள வரவை கூட்டி செலவை கழிக்கும் போது கிடைக்கப்பெறுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது போன வருஷம் இருக்கிற பொறுப்பு, ஓகேங்களா, போன வருஷம் இருக்கிற பொறுப்பு கூட நடப்பாண்டில் இருக்கிற வரவை கூட்டி செலவை கழிக்கணும். இது கழிக்கும் போது நமக்கு கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்பு தான் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயரோட பொறுப்பையும் கூட்டிக்கணும் இந்த வருஷத்துக்கு. ஓகேங்களா? இதில் வந்துட்டு ஃபார்முலாவாக கொடுத்தா சென்ற ஆண்டு பொறுப்பு ப்ளஸ் நடப்பாண்டு வரவு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வரும். இங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்கேன், மிஸ்டேக் ஆச்சு டைப் பண்ணும்போது. ஓகேங்களா? இங்கே வந்துட்டு நடப்பாண்டு வரவு மைனஸ் நடப்பாண்டு செலவு ஈக்குவல் டு தான் பொறுப்பு. ஸோ இது வந்துட்டு 1 மார்க்லேயும் கேட்க வாய்ப்பு இருக்குது. பொறுப்புனாலே சென்ற ஆண்டு பொறுப்பு நடப்பாண்டு வரவு மைனஸ் நடப்பாண்டு செலவு. ஸோ இதை கூட்டினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்பு கிடைச்சிரும். அடுத்தது சொத்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் தான், பட் செலவை கூட்டிட்டு வரவை கழிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு சொத்து பகுதியில் உள்ள இனத்துடன் நடப்பு ஆண்டு உள்ள செலவை கூட்டி வரவை கழிக்கும் போது, இந்த வரவை கழிக்கும் போது கிடைக்கப்பெறுவது தான் சொத்துக்கள்ன்றாங்க. ஓகேங்களா? ஃபார்முலாவாக பார்க்கணுன்னா கடந்த ஆண்டு சொத்து ப்ளஸ் நடப்பாண்டு செலவு. அங்கே வந்து நடப்பாண்டு ஃபஸ்ட்டு வரவை கூட்டியிருப்போம், இங்கே வந்துட்டு செலவை கூட்டணும், அதுக்கப்புறமேட்டுக்காக தான் வரவை கழிக்கணும். ஓகேங்களா? வரவை கழித்து அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா சொத்து. ஓகேங்களா? அடுத்தது வியாபார கணக்கு தயாரிக்கப்படும் போது தலைப்பு எப்படி கொடுக்க வேண்டும்? ஸோ ஒவ்வொரு கணக்கு தயாரிக்கும் போதே ஒவ்வொரு தலைப்பு கொடுக்கணும், அது எந்த தேதியில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வியாபார கணக்கு எப்படி நம்ம தலைப்பு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக முடிவடைந்த தேதி மற்றும் ஆண்டு. ஸோ கன்ஃபார்மாக அது இருக்கணும். எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 31/3/2024 தேதியோடு முடிவடையும் வியாபார கணக்கு அப்படின்னு தலைப்பு கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்துட்டு வியாபார கணக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வியாபார கணக்கில் இடது பக்கத்தின் கூட்டுத்தொகை வலது பக்கத்தின் கூட்டுத்தொகையை விட குறைவாக இருந்தால் என்ன கிடைக்கும்னு கேட்டுறாங்க. ஸோ வியாபார கணக்கில் வந்து நமக்கு லெஃப்ட் சைடு வந்துட்டு பற்று தான் இருக்கும். ஓகேங்களா? பற்றுன்றது வந்து செலவு. அப்போது ரைட் சைடில் என்ன இருக்குன்னா வரவு. ஸோ இடது பக்கத்தின் கூட்டுத்தொகை வலது பக்கத்தின் கூட்டுத்தொகையை விட குறைவாக இருந்தால் லெஃப்ட் சைடு தான் இப்போ கம்மியாக இருக்குன்றாங்க. ஸோ நமக்கு செலவு கம்மியாக இருந்து வரவு அதிகமாக இருந்தால் நமக்கு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மொத்த லாபம். ஸோ வியாபார கணக்கில் எப்போவுமே கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மொத்த லாபம் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது லாப நட்ட கணக்கில் மொத்த நட்டம் மொத்த லாபத்தை காட்டிலும் அதிகமாக இருந்தால் கிடைப்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்த நட்டம் மொத்த லாபத்தை காட்டிலும் நமக்கு அதிகமாக இருக்குது, அதாவது நஷ்டம் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அப்போனா என்ன நமக்கு கிடைக்கும்? நிகர நட்டம். ஸோ வியாபார கணக்குனா மொத்தமாக கிடைக்கும். லாப நட்ட கணக்குனா வந்து பார்த்தீங்கன்னா நிகரம், அதாவது கிராஸ் ப்ராஃபிட், அது நெட் ப்ராஃபிட். லாப நட்ட கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் தான் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு ஆப்ஷனில் மொத்த லாபம் இருந்தால் மொத்த லாபம் போட்டால் தப்பு போட்டுருவாங்க. ஏன்னா வியாபார கணக்கில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த லாபமும் மொத்த நஷ்டமும் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டுக்காக தான் நமக்கு வந்துட்டு மறைமுக செலவு, நேரடி செலவு எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கழித்து லாப நட்ட கணக்கில் தான் நிகர நட்டம் நிகர லாபம் வந்து கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு நிறுவனத்தில் குவிந்த நட்டம். குவிந்த நட்டம்னா என்ன? குவிந்த நட்டம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்துட்டு அந்த லாஸை வந்துட்டு அவங்க ரெக்கவர் பண்ணாமலே இருப்பாங்க. வருஷம் வருஷம் இந்த லாஸ் இந்த லாஸ்ன்னு காமிச்சிட்டே இருக்கிறதுனால அது பேர் வந்துட்டு குவிந்த நட்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது போன வருஷத்தோட நஷ்டம் இந்த வருஷத்தோட நஷ்டத்துக்கு கூட அப்படியே இருக்கும். ஓகேங்களா? அது அப்படி இருந்துச்சுன்னா எந்த படிவத்தில் இணைக்கப்படும், தணிக்கை பண்ணும்போது எந்த படிவத்தில் அது வந்துட்டு சேர்க்கணுன்றாங்க. படிவம் 3A. So இது வந்து இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின் தான். குவிந்த நட்டம் இருக்குமாயின் எந்த படிவம் கேட்டாங்கன்னா படிவம் 3A. ஓகேங்களா? அடுத்தது பொது பேரேட்டின் இருப்பும் வங்கி அறிக்கையின் இருப்பும் பொருந்தி வரவில்லை எனில் எந்த அறிக்கை தயாரிக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் ஏதாவது சம் ஆஃப் அமௌண்ட் வச்சுருக்கீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுற செலவு அதுக்கும் ஒத்து போகலை அப்படின்னா என்ன ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்கன்னா வங்கி சரிக்கட்டும் பட்டியல். ஸோ வங்கி தரப்புலேருந்து ஒரு பட்டியல் கொடுப்பாங்க. நீங்கள் பண்ண செலவுலேருந்து, அதாவது கம்பெனியில் நிறுவனத்தில் எந்த செலவு பண்ணியிருந்தாலும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா வங்கி சரிக்கட்டும் பட்டியல். ஏதாவது மிஸ்மேட்சாக இருந்தால் வங்கி சரிக்கட்டும் பட்டியல் வந்து தயாரிப்பாங்க. ஸோ அதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ரீகன்சிலேஷன் ஸ்டேட்மெண்ட். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வங்கி சரிக்கட்டும் பட்டியல் தயாரிக்கணும் ஓகே அப்படின்றதுக்கான ஃபுல் ஃபார்ம் இதுதான். ஓகேங்களா? அடுத்தது வங்கி சரிக்கட்டும் பட்டியலின் முக்கிய நோக்கம். ஸோ எதுக்காக அதை தயாரிக்கிறாங்க, அது எதுக்குன்னு கேட்டால் இருப்புக்களின் வேறுபாட்டிற்கான காரணங்கள். உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணியிருக்கிற தொகைக்கும் பேங்க்கில் இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் பொருந்தி வரலன்னா அப்போ வந்துட்டு வங்கி சரிக்கட்டும் பட்டியல் வந்துட்டு தயாரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னும் ஒரு 1 or 2 மந்த்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடல் எக்ஸாமும் வரப்போகுது. ஸோ பிஃபோராகவே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிருக்கிறது நல்லது. ஸோ அதுக்காக எங்கள் சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So thank you to all.